Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கார்த்திகேயபுரம் ஊராட்சி மக்கள் திருத்தணி நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருத்தணியிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கிராம மக்கள் போலீசார் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு வருகிறது. தற்போது அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.
அவரே நாட்டு மக்களை சாவடிப்பாரா? இது நியாயமா? இது தர்மமா? இது நீதியா? இது போய் அவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட தெரிவிங்க. தயவு செய்து கேட்டுக்கிறேன் நான், கையெழுத்து கும்பிட்டு வந்து எங்க நிலைமை பார்க்கட்டும். அவர் அங்கிருந்து அனுப்பட்டும் ஆளுங்க வந்து இந்த வலிமாபுரம் கிராமத்தை விசாரிக்கட்டும், இந்த கார்த்திகேயபுரம் பஞ்சாயத்து ஃபுல்லா விசாரிக்கட்டும். இங்க வரும் கோட்டு கீழே இருக்கிறாங்களா, வரும் கோட்டு மேல இருக்கிறாங்களா தெரிவி இருக்காங்க. இது யாருக்குமே உடன்பாடு கிடையாது. நீதி வாங்குறதுக்கு பயப்படணுமா? மக்கள் தீர்ப்பு வந்து மக்கள் சக்தி, எந்த சக்தியும் வெல்ல முடியாது. மக்கள் ஒண்ணு பட்டாங்கன்னா எந்த சக்தியும் வெல்ல முடியாது. இது கிடையாது. எங்க வாழ்வாதாரம் ஃபுல்லாவே பாதிக்கப்படுது. எங்க பிள்ளைங்களுக்கு நல்ல இது கிடைக்காது. இல்லாதவங்க ஏன் ஒரு குடி தண்ணி கூட நாங்க கஷ்டப்படணும்.
இல்ல, நாங்க இது நம்பிதான் நாங்க இருக்கிறோம். எங்க புருஷங்கெல்லாம் குடிக்காரங்க. ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒரு ரூபாய்.